நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர், அதுவும் அந்த சிவப்பு பிக்ஸை சேர்ந்த கொலீக்ஸ் இணைஞ்சிருக்காரு. வாங்க நம்ம அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.
சார், நீங்க யானை கட்சிக்கு போக போறதா எங்களுக்கு தகவல் கிடைச்சது, போறீங்களா?
அது வெளியில நெறைய தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது.
ஆ.
ஏன்னா நம்ம ஒரு பெரிய பத்திரிக்கையாளர், நம்ம பெரிய ஒரு ஃபேம்ல இருக்கிற ஒரு ஆள்.
ம்.
அதனால நம்மள பத்தி நெறைய விஷயம் வெளில வரும். அதனால அத நம்ம வந்து இதா எடுத்துக்க வேண்டாம்.
ம்.
ஆ.
ம். சரி சார், இப்ப சிவப்பு கோட்டை அண்ணன் நான் போயிருக்காரு யானை கட்சிக்கு. போன உடனே இணைச்சுக்கிட்டாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா அவரு எனக்கு அவங்க கூட போறதுக்கான கரெக்ட்டான ஆள்ன்னு நான் நெனைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னா, அவர் ஒரு பெர்ஃபெக்ட் மேன். அவர் ஒரு கிளியர் மேன்னு சொல்லலாம் நம்ம. அவர் மேல ஒரு ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட நம்ம இல்ல.
அவர் மேலயா?
ஆமா. ஊழல் பண்ணாத ஒரு ஆளுன்னு நம்ம சொல்லலாம். அது வந்து அவர் வந்து ஏற்கனவே அந்த எலக்கட்சியில இருந்தாரு அப்படிங்கிறத தாண்டி, எலக்கட்சியில நெறைய பேர் ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஏன் கெடப்ஸ் கூட ஊழல் பண்ணியிருக்காரு.
ஆ, ஆ.
இந்த ஜெயா அவரும் பண்ணியிருக்காரு.
எல்லாருக்கும் தெரியும். ஆ.
அந்த இதுல நெறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம். அவரு ஓபி, அவரு டிடிவி.
ஆனா அவரே பண்ணியிருக்காரு. வெளில போனவங்க டிடிவி பண்ணியிருக்காரு.
ம்.
எல்லாருமே பண்ணியிருக்காங்க.
எல்லார் மேலயும் குற்றச்சாட்டு இருக்கு.
ஆனா குற்றச்சாட்டு இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது இவர் மேல குற்றச்சாட்டு இல்லைங்கிறது தான் இங்க வந்து நம்ம கிளியரா பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
அப்படி ஊழலே இல்லாத ஒருத்தவர் இந்த கட்சிக்கு வராரு அப்படிங்கும்போது, அஃப்கோர்ஸ் ஏத்துக்கிறது வந்து அவங்களோட இது தானே.
ம்.
அதனால வாங்க அப்படின்னு சொல்லி ஏத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க மூத்த பத்திரிகையாளர்னு சொன்ன அப்ப கண்டிப்பா கடந்த கால நிகழ்வுகள் வரலாறுலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன்.
ஆ.
ஆனா தெரியல.
ம்.
நான் சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
என்னது?
2000ஆவது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னை சிறப்பு நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ஆ.
அதாவது போக்குவரத்து கழகத்துக்கு உதிரி பாகங்கள் வாங்குற வழக்குல ஊழல் பண்ணிருக்காரு இவரு அப்படின்னு சிவப்பு கோட்டை செங்கல்கோட்டை அண்ணனுக்கு வந்து 1,05,000 அபராதமும் 4 வருஷம் கடுங்காவல் தண்டனையும் விதிக்கிறாங்க. அதுக்கப்புறமா 2002வது வருஷம் வருது. அப்ப எலக்கட்சி ஆட்சி வருது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, யாரா இருந்தாலும் அவங்க ஆள் ஜெயில இருந்தா ரிலீஸ் பண்றது வழக்கம் தானே. அவங்க என்ன பண்றாங்க, சிறப்பு நீதிமன்றத்தால சிவப்பு கோட்டை அண்ணனை ரிலீஸ் பண்றாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்கு, எப்படி நம்புற மாதிரியா இருக்கு?
ஆ. அப்படி இல்லம்மா. அதாவது உங்களுக்கு வந்து இது எப்படி நான் சொல்றது? எடுத்து குடுத்த டேட்டாவ தப்பா எடுத்து குடுத்துறானுங்க வந்து பேசிவிட்டேன்.
இல்ல சார், இது மட்டும் இல்ல, பார்த்தோம்னா மொத்தமாவே எலக்கட்சியில சேர்ந்தவங்க யார் யார் மேல என்னென்ன வழக்கு இருக்குன்ற டேட்டாவும் என்கிட்ட இருக்கு.
<laughs> ஆ.
முதல்ல அந்த சின்ன மம்மி, அவங்க மேல வந்து அந்த சொத்து குவிப்பு வழக்கு, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்து, அதனால 4 வருஷம் அவங்க வந்து சிறை தண்டனையில இருந்திருக்காங்க.
ஆ. ஆ.
இது பார்த்தோம்னா பரப்பன அக்ரஹார சிறை பெங்களூர்ல. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இவரு செந்தில் பாலாஜி அந்த இதுல இலைக்கட்சி பீரியட்ல இருந்தப்போ அவரும் உள்ள போயிட்டு வந்தாரு, அந்த வழக்கு போயிட்டு இருந்ததா.
ம், ம்.
அது மட்டும் இல்லாம வைத்தி அவர் வந்து ஹவுசிங் போர்டு ஸ்கேம்ல அரெஸ்டும் பண்ணிருக்காங்க.
ஆ.
இது வந்து அவங்க அம்மா இருந்தாங்கல்ல அந்த பீரியட்ல நடந்தது. அது மட்டும் இல்லாம அடுத்தவர் எஸ்பி பெல் வேலுபெல், அவர் மேல ரூரல் டெவலப்மெண்ட் டெண்டர்ல வந்து ஸ்கேம் பண்ணதா ஒரு வழக்கு இருக்கு.
ம்.
இது வந்து அவரை அரெஸ்ட் பண்ணாங்க, அப்புறம் கஸ்டடியில வச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் பெயில் எடுத்தாங்க, இதெல்லாம் நடந்தது. அடுத்ததா பார்த்தோம்னா அவரு ராஜேந்திரா பாலாஜின்னு முடிவுலாம் பேரு, அவர் வந்து இது டாஸ்மாக் அந்த கரப்ஷன் கேஸ்ல அவர் மேல வந்து இது இருக்கு, கரப்ஷன் பண்ணிட்டாரு அப்படின்னு.
ம். ம், ம், ம்.
கடைசியா பார்த்தோம்னா டிடிவி அவர் மேல எலெக்ஷன் கமிஷன்ல வந்து ஏதோ பணம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல வழக்கு இருக்கு. இதுவுமே வந்து திகார் ஜெயில் கஸ்டடியில இருக்கு. இவ்வளவு வழக்கும் வந்து இலை கட்சி மேல இருக்கிறது.
இலக்கட்சி மேல இருக்கு, ஆனா இவர் மேல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்க ஏதாவது டேட்டா தப்பா பார்த்திருப்பீங்கம்மா. ஏன்னா நான் ஒரு மூத்த பத்திரிகையாளருங்கிறதால நான் கரெக்டா எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு ஆள். எதையுமே நான் தப்பா பேச மாட்டேன். அதனால நீங்க உங்க டேட்டா அது தப்பா இருக்கும். அது நீங்க ஒரு தடவை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க.
சரி சார். நீங்களும் வேணா யானை கட்சியில போயிடுங்க, ஏன்னா உங்களுக்கு ஏத்த கட்சி தான் அது, கரெக்டா இருக்கும்.
நன்றி நன்றி.
அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம யார் கூட இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த பூக்கட்சியை சேர்ந்த முஸ்வத்தாமன் அண்ணன் கூட தான் இணைஞ்சிருக்கோம். வாங்க, நம்ம 26 எப்படி இருக்க போகுதுன்றதை அவர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம்.
எப்படின்னா 2026ல பூக்கட்சிக்கு எப்படி பாசிட்டிவா இருக்கா, நெகட்டிவா இருக்கா, என்ன மாதிரி வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு?
எல்லாமே சிறப்பா இருக்குங்க.
ம்
ஆட்சி பிடிக்க வேண்டியதுதான் அடுத்தது, வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
கூட்டணி பலமா இருக்கு. சரி, இப்ப இருக்க ஆளுங்கட்சி மேல அதிருப்தியில இருக்காங்க. அதனால ஆட்சி நாங்க தான் பிடிக்கிறோம், ஆட்சியில பங்கு கேட்கிறோம், நாங்க தான் இருக்கோம் 2026.
ஆனா ஜி தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ண மாட்டாருங்கிறது பரவலாவே தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டுட்டு தானே இருக்கு.
ஏங்க ஜி எத்தனை விஷயம் பண்றாரு, எல்லாத்தையும் இந்த ஆளுங்கட்சி ஸ்டிக்கர் ஒட்டி அவங்க பேர்ல இது பண்ணிக்கிறாங்கங்க.
என்னங்க பண்ணாங்க?
ஆ ஆ
கல்விக்கு நிதி ஒதுக்குனாங்களா? இப்ப புதிய கல்விக் கொள்கை திட்டம் இப்ப தேவையா அப்படின்ற கேள்வி எழும்புது இல்ல?
ஏங்க உங்களுக்கு கான்ஸ்டியூஷன் தெரியுமா?
எனக்கா?
ஆ, கான்ஸ்டியூஷன்ல என்ன சொல்லுது தெரியுமா?
என்ன?
சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு பாலிசி கொண்டு வருதுன்னா அது அந்த பாலிசி கொண்டு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ளே பண்ணிக்கலாம்.
ம் ம் ம்
அப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு பாலிசி கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்ட் ப்ளே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் முழு ஆதிக்கமும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுத்துக்கும். அது மீறி அவங்க பண்ணாங்கன்னா அது தப்பு.
சார், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஆதரிச்சாதான், ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதியை வந்து நாங்க கொடுப்போம் தமிழ்நாட்டுக்குன்னு எந்த இடத்துல கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு சொல்லுங்க?
யாருங்க சொன்னா? உங்ககிட்ட டேட்டா இருக்கா? டேட்டா இருக்காங்க உங்ககிட்ட?
ஏன்ட்ட டேட்டா இருக்குன்னா
என்கிட்ட டேட்டா இருக்குங்க. நீங்க அமைதியா இருங்க, நான் சொல்றேங்க டேட்டா. 1வதுல இருந்து 5வது வரைக்கும் படிக்கிற தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்கூல் பில்டிங் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எஸ்எஸ்ஏன்ற ஒரு திட்டத்து மூலியமா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது நிதியில இருந்து தான் கட்டுறாங்க பில்டிங். அது மட்டும் இல்ல, 5வதுல இருந்து 10வது வரைக்கும் படிக்கிற ஸ்கூல் பில்டிங் இருக்கு, பசங்க படிக்கிற ஸ்கூல் பில்டிங் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஆர்எம்எஸ்சின்ற திட்டத்து மூலியமா சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதியில இருந்து தான் வருது. அது மட்டும் இல்ல, 11வது 12வதுலாம் இருக்குல்ல, அவங்க படிக்கிற ஸ்கூல் பில்டிங் எல்லாம் நபார்டு வங்கி மூலியமா சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதியில இருந்து தான் வருது. மொத்த நிதியுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து தான் வருது. இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் நீங்க நிதி ஒதுக்கலையான்னு நீங்க கேட்பீங்க. நிதி ஒதுக்குறாங்க. அவங்க ஒதுக்குற நிதியெல்லாம் எதுக்கு செலவு பண்றாங்கன்னா, அவங்க சம்பளத்துக்கு மட்டும் தான் செலவு பண்றாங்க. மத்தபடி மொத்த செலவுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணுது.
இப்போ உங்க டேட்டாவை நீங்க சொல்லிட்டீங்கல்ல, ஏன்ற டேட்டாவை சொல்லவா?
ம் ஆ சொல்லுங்க.
ஒரு இன்டர்வியூ கிடைச்சிச்சுன்னு இஷ்டத்துக்கு அடிச்சு அப்படியே விடுறது.
நீங்க சொன்னீங்களே எஸ்எஸ்சி ஆர்எம்எஸ்ஏ, சொல்லவா? இது ரெண்டுமே சென்ட்ரலி ஸ்பான்சர்டு ஸ்கீம்ஸ். அதாவது சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 60% நிதியை யார் தரணும்? ஒன்றிய அரசு தரணும். 40% நிதியை வந்து மாநில அரசு பகிர்ந்துக்கணும். அதே மாதிரி ஆர்எம்எஸ்ஏ நிதி அப்படிங்கிறது 12வது ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறமே ஒன்றிய அரசு 50%, மாநில அரசு 50% அப்படின்னு மாறிடுச்சு. இப்ப 2018வது வருஷம் இந்த ரெண்டு திட்டங்களும் சமக்ரா சிஷா அபியான் அப்படின்ற பேர்ல ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டமா ஒன்றா இணைச்சிட்டாங்க. இந்த இணைச்சதுக்கு அப்புறமா 60% நிதி மேல ஒன்றிய அரசு கிட்ட இருந்து வரணும், 40% நிதி வந்து மாநில அரசு பகிர்ந்துக்கணும். ஆனா இந்த நிதியை தான் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, எங்க புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏத்துக்கிட்டாதான் நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு புடிச்சு வச்சிருக்கீங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லட்டுமா, உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு அப்புறமா தான் ஆர்டிஇ நிதியை மட்டும் அந்த ஒன்றிய அரசு அனுப்பியிருக்கு. மறுபடியும் இந்த ஏதோ நபார்டு வங்கி சொன்னீங்கல்ல, இந்த நபார்டு வங்கி தர்ற கடன் அது எல்லாமே கடன் தான், அதை தமிழ்நாடு அரசு தான் திரும்ப தரணும். அது மட்டும் இல்லாம அந்த வங்கி தர்றது எல்லாமே இந்த பெண்கள் படிக்கிறாங்கல்ல, அதுல வந்து கழிவறை கட்டுறதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க. நான் வந்து 2012ல உளுந்தூர்பேட்டைக்கு போனேங்க. அங்க ஒரு ஸ்கூல்ல +1 +2 பசங்க பில்டிங் இல்லாம ரோட் மரத்தடியில உட்காந்து படிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்ப்பா மரத்தடியில உட்காந்து படிக்கிறீங்கன்னு கேட்டா, எங்களுக்கு நிதி வரல, எங்களுக்கு நபார்டு வங்கியில இருந்து நிதி வரணும், அதுக்கு நாங்க லேண்ட் அலாட் பண்ணணும், இங்க பட்டா இல்லை அப்படி இப்படின்னு. நான் வந்து அந்த மைனர் பசங்களை வச்சு கோர்ட்ல கேஸ் போட்டு பில்டிங் கட்டே வச்சு கொடுத்தேங்க.
ஏங்க அரசு சம்பளம் மட்டும்தான் தருது, பள்ளி கட்டணம்லாம் கட்டுறது இல்ல அப்படின்றீங்கல்ல, அதுவுமே சுத்த போய் தான். ஏன்னா அதுக்கும் என்கிட்ட டேட்டா இருக்கு. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் கீழே மட்டுமே 8370 வகுப்பறைகள் இது வரைக்கும் கட்டப்பட்டிருக்கு. மேலும் 4412 வகுப்பறைகள் வந்து இப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது இல்லாம இன்னும் ஏராளமான திட்டங்கள் வந்து பள்ளி மேம்பாட்டுக்காக தமிழ்நாடு அரசு வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி 38 மாதிரி பள்ளிகள் தமிழ்நாட்டுல கட்டப்பட்டு அது வந்து தேசிய அளவுல கவனம் ஈர்க்கப்பட்டிருக்கு. சும்மா எதையாவது பண்றீங்க. பீகார்ல எஸ்ஐஆர் கொண்டு வந்து வாக்கெல்லாம் ஆட்டையை போட்டு எப்படியோ ஜெயிச்சிட்டீங்க, தமிழ்நாட்டுல பண்ணலான்னு பாக்குறீங்க,
ஏங்க இதெல்லாம் பண்ண பேசக்கூடாதுங்க. என்ன நான் ஒழுங்கா பேசணும். இப்படிலாம் பேசினா திரும்ப பாருங்க, வார்த்தையை திரும்ப பாருங்க.
அதெல்லாம் திரும்ப வர முடியாது.
மன்னிப்பு கேளுங்க. இப்ப மன்னிப்பு கேக்குறீங்களா இல்ல உங்க மேல கேஸ் போடவா? நான் வந்து உங்க சேனல் இன்டர்வியூ எடுக்கணும்னு நான் கெஞ்சல. நீங்க தான் என்கிட்ட ஒரு மணி நேரமா கெஞ்சிட்டு இருந்தீங்க.
நீங்க இப்படி தப்பு தப்பா டேட்டா சொல்லுவீங்கன்னா உங்களுக்கு என்ன
இப்ப நீங்க மன்னிப்பு கேட்கல, நான் உங்க மேல கேஸ் போடுவேங்க. மன்னிப்பு கேக்குறீங்களா இல்லையா?
கட் பண்ணிருங்க, கட் பண்ணிருங்க.
மன்னிப்பு கேக்குறீங்களா இல்லையா? கேஸ் போடுவாங்க உங்க மேல.